அரசாங்கத்து மூலியமா எந்த உதவியும் இல்லை. பாய் தொழிலுக்கும் எந்த உதவியும் அரசாங்கத்தினால இல்லை.
இது என்ன எந்த ஆட்சியிலுமே இல்லையா? இப்ப இன்னைக்கு
எந்த ஆட்சியிலையுமே இல்லை. எந்த ஆட்சியிலையுமே கிடையாது. இது வந்து நெல் என்பது வந்து ஒரு விதை, கரும்பு என்பது ஒரு விதை. அதை மாதிரி இது கிடையாது. இது வந்து விதையே கிடையாது. அந்த கோரை கிழங்க நம்ம போட்டுட்டா 100 வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும், சாவாது. அதனால இதை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, பக்தவாச்சலம் பீரியடு, காமராஜர் பீரியடில் இது மானாவாரி பயிராக இதை கொண்டாந்துட்டாங்க, காட்டு பயிராக கொண்டாந்துட்டாங்க. இந்த காட்டு பயிராக ஆக்குனதுனால இதுக்கு வந்து எந்த விதமான அரசாங்கத்திலிருந்து எந்த உதவியும் கிடையாது. பேங்க்கில் இதுக்காக நம்ம போய் கேட்டாலும் கடன் கொடுக்க மாட்டான் கோரை பாய்க்கு. அதான் இது வந்து மானாவாரி பயிர் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது எப்படியோ எப்படியோ பேசணும். பேசுனதுக்கு அவர் வந்து அந்த கெசட்டில் கொண்டாடுறேன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அது செய்ய முடியாது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுனால அதை அந்த அப்படியே அந்த கெசட்டில் போடாத கிடப்பில் போட்டாங்க.